அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான நாள் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி. உங்கள் குடும்பத்திற்கு நல்ல செய்தி கிடைக்க, அதாவது நல்ல செய்தி அப்படின்னா நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரியம் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிட்டு இருக்கு, அல்லது நினைச்சது நினைச்சபடி நடக்கலைங்கிற வேதனை, இது எல்லாம் மாறி எதற்காக காத்திருந்தீங்களோ அந்த நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு சொல்ல போறேன். அது என்ன வழிபாடுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான அறிவிப்பு. ஈசனின் அவதாரமான ஸ்ரீ மகா கால பைரவரின் மந்திர உபாசனையை தற்போது முதல் முறையாக வாட்ஸ்அப் மூலமாக தர இருக்கின்றேன். தை ஒன்றாம் தேதி முதல் நமது அறக்கட்டளை நிறைய ஆன்மீக தெய்வ உபாசனைகளை வாட்ஸ்அப் மூலமா தந்துட்டு இருக்கோம். சென்ற மாதம் கூட திருப்பதி பெருமாள் உபாசனை வகுப்பு மிகவும் சிறப்பாக நடத்தி முடித்தோம். அதை போல ஸ்ரீ மகா காலபைரவரின் மந்திர உபாசனை இருபத்தி ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்புக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதை போல் ஆனந்த யோக தியான முகாம் என்னும் ஒரு அற்புதமான உடல் மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய, உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை உணரக்கூடிய யோக தியானத்தை தற்பொழுது நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். சென்ற ஞாயிற்றுக்கிழமை பழனியில் இந்த தியான முகாம் நல்லபடியாக நடந்தது. அடுத்தடுத்து மதுரையிலும் கோவையிலும் சென்னையிலும் திருநெல்வேலியிலும் இந்த தியான முகாம் இலவசமாக நடைபெற உள்ளது. தேதி விவரங்கள் தெரிந்து கொள்ள பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதினொன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி. அனுமன் ஜெயந்தி அன்று அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வெற்றிலை மாலை உங்க கையால நீங்க கட்டி சுவாமிக்கு சாற்றி வழிபாடு செய்தால் நான் சொன்ன அந்த நல்லது உங்களுக்கு நடக்கும். அது எந்த நேரத்துல வேணா போங்க, உங்க குடும்பத்துல யாராச்சும் ஒருவர் போனா போதும். வெற்றிலை மாலையை வீட்டிலேயே கட்டி கூட எடுத்துட்டு போங்க, அல்லது அந்த கோயில்ல போய் அமர்ந்து கட்டுங்க, தப்பு கிடையாது. ஒற்றைப்படை கணக்குல இருபத்தி ஒரு வெற்றிலை அல்லது இருபத்தி ஏழு வெற்றிலை, இப்படி ஒற்றைப்படை கணக்குல வெற்றிலையை நீங்க கட்டி ஆஞ்சநேயருக்கு அணிவித்து வழிபாடு செய்யுங்கள். சுவாமி, எங்களால ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறதுக்கு நேரம் இல்லை, அல்லது ஆஞ்சநேயர் கோயில் போறதுக்கு வாய்ப்பு குறைவா இருக்கு. சிலர் வெளிநாட்டு சொந்தங்கள் இருக்காங்களே, அங்க ஆஞ்சநேயர் கோயில் இல்லாம கூட இருக்கலாம். அவங்க என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் தெய்வத்தினுடைய படத்திற்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்தால் கூட இந்த முழு பலன்கள் கிடைக்கும். உங்க வீட்டுல ஆஞ்சநேயர் படம் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. இருந்தா அதற்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லையா வேறு எந்த ஆண் தெய்வ படத்துக்கும் வெற்றிலை மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்தால் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் பரிபூர்ணமான அருளால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை போன்ற எளிமையான ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களது அன்னசேவா குழுவில் சேர முயற்சி செய்யுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.